அதுல பஸ்ல இறங்கினது சரியா, பஸ்ல இறங்கில அந்த அக்கா ஒரு கால் கால் கீழே எடுத்து வைக்க நீ பஸ் எடுத்த நீ ஒரு கால் நான் பார்த்தேன், கால் தடக்கி விழுந்தது.
என்ன செய்யணும்?
அதுல நான் இறங்க நான் இறங்க ஓ நான் போலீஸ் என்ன போலீஸ் அடிக்க போ நான்
பொலியடி போ போறது போதும். நீ வீடியோ எடுக்க பொலி அடி போ. வா போ.
இலங்கையில் பஸ் சாரதியின் செயல் திட்டி தீர்க்கும் சமூக ஆர்வலர்கள். இலங்கையில் பேருந்து சாரதி ஒருவர் தொலைபேசியை அவதானித்தபடி பயணியுடன் சண்டை பிடித்துக் கொண்டு பேருந்து ஓடும் காணொலி சமூக வலைதளங்களில் வெளியாக இருக்கின்றது. தமிழர் பிரதேசத்தில் குறித்த பேருந்தின் சாரதி கையில் போனை வைத்துக் கொண்டு சண்டை பிடித்த வண்ணம் பேருந்தை ஓட்டுகின்றார். பேருந்திலிருந்து பெண்ணொருவர் இறக்கத்தில் இறங்க முன்னரே சாரதி பேருந்தை இயக்கியதாக பயணியொருவர் சண்டை பிடித்திருக்கின்றார். அந்த பயணியுடன் கடும் வாய் தர்க்கத்தில் ஈடுபட்டு கொண்டே சாரதி பேருந்தை செலுத்தி இருக்கின்றார். அதேவேளை கடந்த நாட்களில் இலங்கையில் பேருந்து விபத்தில் சிக்கும் சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த விபத்துக்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நாற்பதை அண்மித்திருக்கின்றது. இந்நிலையில் பேருந்தில் சண்டை பிடித்துக் கொண்டே வாகனத்தை செலுத்தும் சாரதியையும் சமூக ஆர்வலர்கள் திட்டி தீர்த்து வருகின்றனர்.
அதுல பஸ்ல இறங்கினது சரியா, பஸ்ல இறங்கில அந்த அக்கா ஒரு கால் கால் கீழே எடுத்து வைக்க நீ பஸ் எடுத்த நீ ஒரு கால் நான் பார்த்தேன், கால் தடக்கி விழுந்தது.
என்ன செய்யணும்?
அதுல நான் இறங்க நான் இறங்க ஓ நான் போலீஸ் என்ன போலீஸ் அடிக்க போ நான் அதுல இறங்கி இருக்காட்டி எனக்கு என்ன பிரச்சனையா?
பொலியடி போ போறது போதும். நீ வீடியோ எடுக்க பொலி அடி போ. வா போ. உனக்கு என்ன பிரச்சனை? இப்ப எனக்கு வந்து என்ன?
சரியா, அவ்வளவு சனம் நிக்குது.
ஓ ஃபுட்பால் யாரு தூங்கினது?
சரியா, அவ்வளவு சனம் நிக்குது.
நீ தானே தூங்கின ஃபுட்பால்ல.
என்ன நான் ஃபுட்பால் கண்ணடியா? டேய் நான் ஃபுட்பால் கண்ணடியா நீ?
நீ கதைக்கிற மாதிரியா கதை? சரியா?
நான் மரியாதை தான் கேட்கிறேன்.
மரியாதையா கதைக்கிற புண்டையாலும் கதைக்கப்படாது.
அதுல நான் இறங்குறேன், நான் அதுல இறங்குறேன், நான் அதுல இறங்குறேன்.
பஸ்ஸுக்குள்ள இருக்கிறாங்க.
என்ன விட்டுட்டு பஸ் எடுக்கிற நீ?
நீ நீ எனக்கு வீடியோ எடுத்து காமிக்க தெரியும்.
நான் விழுந்த சனத்தை பாக்க விழுந்த சனத்தை பாக்குறதுக்கு என்ன?
நீ உண்ட வேலையை பார்.
நான் யார் தெரியுமா முதல்ல?
நான் இப்ப எனக்கு யாருனாலும் எனக்கு என்ன?
டேய் நான் யார் தெரியுமா முதல்ல?
எனக்கு என்ன? எனக்கு என்னடா?
உனக்கு என்னவா? உனக்கு வேண்ட சம்பளத்துக்கு விசுவாசமா கதையறாம்.
எனக்கு என்ன?
வேண்ட சம்பளத்துக்கு நீ யாருடைய சம்பளம் பண்ற?
எனக்கு என்ன? எனக்கு என்ன? எனக்கு என்ன?
நீ சனத்தை எனக்கு என்னவா?
நீ யாரு?
நீ சன சனத்தை ஏத்தி சனத்தை ஏத்திரக்கத்தான் நீ சம்பளம் பண்ற.
உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை? நீ சொல்லு, உனக்கு என்ன பிரச்சனை?
சனத்தை ஏத்தி சனத்தை ஏத்திரக்கத்தான் நீ சம்பளம் பண்ற.
நீ வந்து என்ன பாஷையில டிக்கெட் உழைச்சா நீ போறா, சரியா?
என்ன
டிக்கெட் உழைச்சி என்ன இறங்கி எடுத்த போறா? பெரிய வழக்கு கதை கூட நீ, சரியா?
பெரிய விளக்கம்? அதே நான் கேப்பன், நான் நான் கேப்பன், நான் போதுமா மச்சான்?
நீ யாரு? நீ யாரு? நீ பொதுவாக கதைக்க கூடாது,
நான் காசு
நின்றதாலான் ஃபுட்பால்ல
சரியா?
நான் ஃபுட்பால்
நின்றதாலான் அவங்க சரி
நீ தான் ஃபுட்பால்
நான் இங்க நான் டேய்
அவ சொல்ற பாவாடை கீழே
நீ தான்
டேய்
விழுந்தேன்,
நடுவுல இருந்த, சரியா?
டேய் நான் பார்த்தேன்டா, நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், நான் பார்த்தேன்.
கீழே விழுந்தவ சொல்ற
அந்த அக்கா ஒரு கால் கீழே எடுக்க
நீ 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 தான் நடுவுல நின்ன.
தண்ணி அடிச்சு கொண்டு வந்தவள சண்டித்தனம் காட்டுது.
நீ நீ தான் ஃபுட்பால்.
என்ன சண்டித்தனம்? என்ன சண்டித்தனம்?
அப்படித்தான் செய்யற இல்லையே.
என்ன சண்டித்தனம்?
தண்ணி அடிச்சுட்டு வந்து சண்டித்தனம் தான் காட்டுது.
என்ன சண்டித்தனம்? நான் குடிச்ச நான் குடிச்சேன்னு நிரூபி.
போலீஸுக்கு விட வேண்டாம்.
டேய் நான் குடிச்சேன்னு நிரூபியடா. நான் குடிச்சேன்னு நிரூபி. நான் குடிச்சேன்னு நிரூபி.
நீ வா வா பொலிசுக்கு போகும். நீ வா, நீ செல்ல வழக்கத்து. நீ தான் ஃபுட்பால் நின்று நீ தான்
போலீஸுக்கு வா. நான் ஃபுட்பால்ல நின்றேன் யாரோ ஒரு ஆள் சொல்லட்டும், மிச்ச விளக்கத்தை பாப்போமா?
நீ தான்
நான் ஃபுட்பால்ல நின்றேன் ஒரு ஆள் சொல்லட்டும்.
முள்ளுக்கு அம்மா சும்மா நீ என்ன கிளம்புற?
டேய் பொறுப்பானால் தான்.
நீ கிளம்புற என்ன?
டேய் என்ன பொறுப்பா?
நானும் பது பது வேண்டாம்.
நான் பொறுப்பா? நான் கேள்வி கேப்பன், நான் கேள்வி கேப்பன், நான் கேள்வி கேப்பன், நான் கேள்வி கேப்பன்.
ஏடா பேடா என்ன யாரும் வேலையா பண்ணா? நீ யாரு? நீ யாரு?
நான் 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 யாரோ? நான் யாரோ?